சுவர்க்கத்தில் அல்லாஹு தஆலா அவனை ஈமான் கொண்டு அவன் அனுப்பிய தூதர்களை நம்பி இந்த சுவர்க்கத்தின் மீது விசுவாசம் கொண்டு தூதர்கள் காட்டிய முறையில் நடந்தவர்களுக்கு எல்லா விதமான இன்பங்களையும் வைத்திருக்கிறான். எவ்வாறான இன்பங்கள் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஃபீஹா மாலா ஐனுன் ரஅத், எந்த கண்ணுமே பார்த்திருக்காத, லைஃப்ல இந்த உலகத்தில் பிறந்த எந்த ஒரு மனிதனுமே அவனுடைய வாழ்க்கையில் பார்த்திருக்காத இன்பங்கள் இருக்கின்றன. வலா உதுனுன் சமிஅத், இந்த உலகத்தில் பிறந்த எந்த மனிதனுமே கேட்டிருக்காத இன்பங்கள் இருக்கின்றன. வலா ஹதர அலா கல்பி பஷர், எந்த ஒரு மனிதனுடைய உள்ளத்திலும் தோன்றாத இன்பங்கள் எல்லாம் அந்த சுவர்க்கத்தில் நிறைந்து போயிருக்கின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இன்பம் தான் அங்கே, சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி என்பதை தவிர வேறொன்றும் சுவர்க்கத்தில் கிடையாது. சுவர்க்கத்தை படைத்த அல்லாஹ் அந்த சுவர்க்கத்திற்கு 8 வாசல்களை வைத்திருக்கிறான். 8 வாசலும் மூடப்பட்டிருக்கும். மலக்குகள் அதற்கு சுவர்க்கத்திற்கு பொறுப்பாக அல்லாஹு தஆலா ரிதுவான் அலைஹிஸ்ஸலாம் என்கிற மலக்கை நியமித்திருக்கிறார். அந்த மலக்கு எல்லா வாசல்களையும் மூடி பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுவார், யாருக்குமே திறக்க மாட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் சுவர்க்கத்தின் வாசலில் நின்று அழைப்பு விடுக்கும் போது சுவர்க்கத்திற்கு பொறுப்பான மலக்கு கேட்பார், யார் வந்திருக்கிறீர்கள் என்று. அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் தான் முஹம்மத் வந்திருக்கிறேன் என்ற போது என்று சொல்லும் போது அவர் சொல்லுவார், அல்லாஹு தஆலா உங்களை தவிர வேறு யாருக்கும் முதலில் திறக்க வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறான், உங்களுக்காக மாத்திரம்தான் முதலிலே திறக்க வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டிருக்கிறான் என்று சொல்லி சொர்க்கத்தின் வாசலை திறந்து விடுவார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஹிருல் அம்பியா வ அவ்வலு மன் யத்ஹுலுல் ஜன்னah, இறுதி தூதர் முதலில் சொர்க்கம் நுழையக்கூடியவர்கள். சுவர்க்கத்திற்கு பல பெயர்கள் இருக்கின்றன. பொதுவாக சுவர்க்கத்தை நாம் அல் ஜன்னா என்று சொல்லுவோம். ஜன்னா என்பதற்கு நேரடியான அர்த்தம் தோப்பு, பூங்கா என்ற அர்த்தங்கள் இருக்கின்றன. உண்மையிலே சுவர்க்கத்தை பார்க்கும்போது குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய அந்த அடிப்படையில் சுவர்க்கத்தை நாம் பார்க்கும்போது சுவர்க்கம் நிறைய மரங்கள், மரங்களும் அற்புதமான மரங்கள், மனிதனுக்கு பழம் தரக்கூடிய எல்லா மரங்களும் அந்த சொர்க்கத்திலே இருக்கின்றது. அது மட்டுமல்ல, சில மரங்கள் இருக்கும், அந்த மரங்கள் கிளைகளை விரித்து நிற்கும். மரத்தின் அடியிலிருந்து வளர்ந்து சென்று கிளைகள் அப்படியே விரிந்து நிற்கும். அந்த கிளைகளுக்கு கீழே ஒரு மனிதன் நடந்து சென்றால் 100 வருடங்கள் நடந்து செல்லலாமாம். அல்லாஹு அக்பர். அப்படியான மரங்கள் சுவர்க்கத்தில் இருக்கிற எல்லா மரங்களுடைய அடிப்பகுதியை பார்த்தால் தங்கமாக இருக்கும். அல்லாஹு அக்பர். சுவர்க்கத்தில் இருக்கிற எல்லா மரங்களினுடைய அடிப்பகுதிகள் தங்கமாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்படியான மரங்களும் பழம் தரக்கூடிய மரங்களும் நிறைந்த இடமாக அது இருக்கும். அந்த மரங்களுக்கு இடையிலே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நிறைய ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஆறுகள் என்று சொல்லும் போது நாம் பார்த்ததெல்லாம் வெறும் தண்ணீர் ஆறுகள் தான். இந்த ஆறுகளும் கலங்கல் நீரோடு சில நேரம் வரும், ரசிக்க முடியாமல் சில நேரம் இருக்கும். ஆனால் சுவர்க்கத்தில் இருக்கிற ஆறுகள் பல்வேறு விதமான ஆறுகள். தண்ணீர் ஆறுகளை பொறுத்தவரையில் மின்மா இன் கைரி ஆசின், கலங்காத நீர், கண்ணாடி போன்ற அந்த நீர் இருக்கும். மதுவாறுகள் இருக்கும், பாலாறுகள் இருக்கும், தேனாறுகள் இருக்கும். இப்படியான பல ஆறுகள் அந்த மரங்களுக்கு மத்தியிலே ஓடுகின்றன. கொஞ்சம் அப்படியே உங்களை இந்த சொர்க்கத்தை நோக்கி அழைத்து வாருங்கள். மரங்கள், மரங்களுக்கு மத்தியிலே ஆறுகள், அதற்குள் அற்புதமான வீடுகளும் மாளிகைகளும். அந்த வீடுகளும் மாளிகைகளும் எப்படி இருக்கும் என்றால், சில வீடுகள் சில மாளிகைகள் வெறுமனே தங்கத்தால் மாத்திரம் கட்டப்பட்டிருக்கும். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். வெறும் தங்கம், பியோர் தங்கம், ஃபுல் அண்ட் ஃபுல் தங்கம். இன்னும் சில மாளிகைகளை பார்த்தால் முழுக்க முழுக்க வெள்ளி.
சில மாளிகைகள் வெள்ளியும் தங்கமும் கலந்து கட்டப்பட்டிருக்கும். சிமெண்ட் மட்டுமல்ல, நம்ம என்ன சொல்றது, கற்கள். லபினத்துன் மின் லபினத்தும் மின் தஹப், லபினத்தும் மின் ஃபித்தா. லபினாண்டா நம்ம செங்கல் என்று சொல்லுவோமே, அதுபோல இருக்கும் வெள்ளி தங்கம். இவ்வாறு கட்டப்பட்ட மாளிகைகளுக்குரிய பிளாஸ்டரிங் கஸ்தூரிகளாக இருக்கும். நான் சொல்ற எதுவுமே கற்பனை அல்ல, முழுக்க ஹதீஸிலும் குர்ஆனிலும் கூறப்பட்டவை. அப்ப பூச்சு கஸ்தூரியால் பூசப்பட்டிருக்கும். அந்த கஸ்தூரினுடைய தன்மை என்னவென்றால் ஏர் ஃப்ரெஷ்னர் தேவையில்லை, அது போக போக நறுமணம் வீசிக்கொண்டே இருக்கும். அந்த சுவர்களில் பூசப்பட்டிருக்கிற பிளாஸ்டரிங், அந்த பூச்சு கஸ்தூரியால் பூசப்பட்டிருக்கும், அது நறுமணம் வீசிக்கொண்டே இருக்கும். அந்த மாளிகைகளின் உள்ளே போனால் டைல்ஸுகள் முத்து மரகதங்களால் போடப்பட்டிருக்கும். அல்லாஹ் அக்பர். இவ்வாறான மாளிகைகள், அந்த மாளிகைக்குள் இருக்கக்கூடிய பெட்ரூம் செட்டுகள். குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஃபீஹா சுருரும் மர்ஃபூஆ, உயர்ந்த கட்டில்கள் அங்கே இருக்கும். வனமாரிகு மஸ்ஃபூஃபா, அந்த கட்டில்களில் அணி அணியாக தலையணைகள் போடப்பட்டிருக்கும். வஸராபியு மப்சூசா, முத்து மரகதம், அதுக்கு மேல விரிப்புகள். பெட்ரூம் செட்டை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். கிச்சனிலே பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்களை பற்றி அல்லாஹு தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். தங்க தட்டுக்கள், வெள்ளி தட்டுக்கள். சகோதரிகளே, வெள்ளி தட்டுனால் நமக்கு இப்போது ஒரு வெள்ளி தான் தெரியும். சுவர்க்கத்தில் இருக்கிற வெள்ளி தட்டுகள் எப்படி இருக்கும் தெரியுமா? வெள்ளி ஆனால் கண்ணாடி. யா அல்லாஹ், வெள்ளி ஆனால் கிளாஸ். அதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன, எந்த கண்ணுமே பார்த்திருக்காத அற்புதமான இன்பங்கள் அந்த சுவர்க்கத்திலே இருக்கும். வெளியிலே அல் கௌசர் என்ற ஒரு ஆறு இருக்கும்.
அதுபோன்று ஏனைய நான் ஏற்கனவே குறிப்பிட்ட நிறைய ஆறுகள், அதற்கு பக்கத்திலே அழகிய மரங்கள், அந்த மரங்களின் கிளைகள் விரிந்திருக்கும், அதற்கு கீழே பெஞ்சுகள் இருக்கும். அந்த ஆறுகளிலிருந்து செல்லக்கூடிய பானங்களை அருந்துவதற்காக வெள்ளி தங்க கிண்ணங்கள் நிறைந்து போயிருக்கும். தோப்பு, பூங்கா, பலவிதமான மரங்கள், தங்க வீடுகள், வெள்ளி வீடுகள், தங்கமும் வெள்ளியும் கலந்த வீடுகள், வீட்டின் உள்ளே இருக்கிற இந்த அற்புதமான பர்னிச்சர்ஸ், ஆற்றோரங்களில் இருக்கிற அந்த கிண்ணங்கள், இவைகளையெல்லாம் தாண்டி சுவர்க்கத்திலே அல்லாஹு தஆலா சந்தைகளையும் அமைத்திருக்கிறான். அல்லாஹு அக்பர். சுவர்க்கத்தில் சந்தைகள் இருக்கின்றன. இந்த சுவர்க்கத்தை அல்லாஹ் தன்னுடைய நல்லடியார்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த சுவர்க்கத்திற்குள் முதலாவது நுழையக்கூடிய குழு எப்படி இருப்பார்கள் என்றால் முழு நிலவு போன்று பிரகாசமாக இருப்பார்கள். சுவர்க்கத்திற்குள் நுழையக்கூடிய முதலாவது பேட்ச் முழு நிலவு போன்றிருப்பார்கள் என்றால் என்ன அர்த்தம்? எல்லோரும் அழகாக மாறிவிடுவார்கள். சுவர்க்கத்திற்குள் நுழையக்கூடிய அனைவரும் மிக அழகிய தோற்றத்தில் இருப்பார்கள், அழகின் சிகரத்தில் இருப்பார்கள். அவர்கள் சுவர்க்கத்திற்குள் நுழையும் போது மலக்குகள் அவர்களை வாழ்த்து சொல்லி வரவேற்பார்கள். சலாம் கூறி வாழ்த்து சொல்லி மலக்குகள் அவர்களை வரவேற்பார்கள். அவரவருக்கென்று ஒதுக்கப்பட்ட மாளிகைகளுக்குள் அவர்கள் போய் சேருவார்கள். அல்லாஹ் ரிசர்வ் பண்ணி வச்சிருப்பார். அந்த மாளிகைகளுக்குள் அவர்கள் போவார்கள். அதிலே ஆண்களுக்கு 2 மனைவியர்கள் கொடுக்கப்படுவார்கள். அந்த பெண்கள் குர்ஆன் அவர்களை ஹூருன் ஐன், காசிராத்து தர்ஃப், என்றெல்லாம் வர்ணிக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்களை பற்றி மிக தெளிவாகவும் விலாவாரியாகவும் சொன்னார்கள். எப்படி அவர்கள் அழகு என்று சொன்னால், சொர்க்கத்திலே ஒரு முஃமினுக்கு கொடுக்கப்படுகிற அந்த ஹூருன் ஐன் என்ற பெண் எந்த அளவு அழகு என்று சொன்னால், சுவர்க்கத்திலிருந்து அவள் பூமியை எட்டி பார்த்தால் அப்படி பூமி பிளாஷ் பண்ணுமாம். அல்லாஹ் அக்பர். பூமி அப்படியே பிரகாசித்து விடும். அந்த பெண் அணிந்திருக்கிற முந்தானை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், உலகம் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட சிறந்தது. அந்த பெண்களுடைய உடல் அமைப்பை பற்றி குர்ஆன் சொல்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த பெண்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் அழகின் உச்சகட்டத்தில் இருப்பார்கள். அதை போன்ற ஒரு அழகை இந்த உலகத்தில் நீங்கள் பார்த்திருக்கவே மாட்டீர்கள். உங்களால் கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு மிக அழகிகள் தான் உங்களுக்கு மனைவியர்களாக அந்த சொர்க்கத்தில் இருக்கிறார்கள். அவர்களுடைய உடல் எப்படி இருக்கும் என்றால், அவர்களுடைய கையை நீங்கள் பார்த்தால் கையுடைய வெண்மை உள்ளே இருக்கிற எலும்பும் உங்களுக்கு தெரியும். அந்த எலும்புக்குள்ளே இருக்கிற மஜ்ஜையும் கூட உங்களுக்கு தெரியக்கூடிய அளவுக்கு அழகிகள் அவர்கள். இதே போன்று பெண்களுக்கும் கிடைக்கிற ஆண்களும் அழகாகவே இருப்பார்கள். என்னடா சுவர்க்கத்திற்கு போகக்கூடிய எல்லோருமே அழகுதான். சுவர்க்கம் என்பது அனுபவிப்பதுதான். சுவர்க்கத்தில் சூரிய உஷ்ணம் கிடையாது, சூரியன் கிடையாது. சுவர்க்கம் முழுக்க முழுக்க இன்பம் அனுபவிக்கிற இடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இன்பம் அனுபவிப்பது என்றால் அல்லாஹு தஆலா அவனுக்கு இன்பத்தை அனுபவிப்பதற்குரிய முழு ஏற்பாடையும் செய்கிறான். உள்ளே நுழையும் போது அவனுக்கு வயது 33. சுவர்க்கத்திற்குள் நுழையக்கூடிய எல்லோருக்கும் வயது 33. முகத்தில் தாடி இருக்காது, உடம்பில் உரோமங்கள் இருக்காது. எல்லாம் அனுபவிப்பதற்குரிய செட்டப். அல்லாஹு தஆலா உள்ளே போகும்போதே சொல்லுவான், நன்றாக நீங்கள் அனுபவியுங்கள், இந்த சுவர்க்கத்தில் உங்களுக்கு மௌத்து கிடையாது. மரணத்தை சுவர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையில் மலக்குகள் ஒரு ஆட்டு வடிவில் கொண்டு வந்து அறுத்து விடுவார்கள்.
நரகத்திலும் மௌத்து கிடையாது, சுவர்க்கத்திலும் மௌத்து கிடையாது. இப்ப சுவர்க்கத்தில் அந்த மனைவி அனுபவிக்க வேண்டும். எனி டைம் அந்த மனைவி ரெடியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இயற்கை உபாதைகள் எதுவுமே கிடையாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவை நான் சொல்லக்கூடிய அனைத்தும். அவர்கள் சிறுநீர் கழிக்க வேண்டும், டாய்லெட் போக வேண்டும் என்ற பிரச்சனை கிடையாது, மாதவிடாய் கிடையாது, சளிகள் உற்பத்தியாகுவது கிடையாது, நோய்கள் ஏற்படுவது கிடையாது. மிக ஹெல்த்தியாக, ஆரோக்கியமாக, இளமையோடு என்றும் இருப்பார்கள். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதற்காக வேண்டி போய் பெண் பார்ப்பான். அப்போது அந்த பெண் அவனுக்கு பிடித்து விட்டால் அவளை விட அழகி அவனுக்கு யாருமே இருக்க மாட்டார்கள். அவள்தான் எல்லாம் என்று ஆகிவிடும். திருமணம் முடித்து ஒரு 3-4 மாதங்கள் போகும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு போர் அடிக்க ஆரம்பிக்கும். இயற்கையாகவும் அந்த பெண் ஒரு குறிப்பிட்ட காலத்தை அடையும் போது அவர்களுடைய அந்த கட்டுடல் குறைந்து, அழகு குறைந்து, அவர்கள் இவனுக்கு பெரிய அளவுக்கு விருப்பமானவர்களாக ஆகுவதில்லை. ஆணுடைய நிலைமையும் அப்படித்தான். வயசு போக போக எல்லாமே குறைந்து கொண்டு வரும். சுவர்க்கத்தில் நுழையக்கூடியவர்கள் 33 வயதை உடையவர்கள். முதல் குரூப் சந்திரனை போன்று பிரகாசமாக இருப்பார்கள். அவர்கள் மனைவியோடு என்ஜாய் பண்ணுவார்கள். எந்த நேரமும் அந்த மாளிகையில், அது தங்க மாளிகையாக இருந்தாலும், உயர்ந்த பெட்டாக இருந்தாலும், சொகுசான இடமாக இருந்தாலும், எந்த நேரமும் அந்த இடத்திலே உட்கார்ந்திருப்பது போர் அடிக்கும் அல்லவா? எனவே சந்தைக்கு செல்வோம் என்று சந்தைக்கு போய் அவன் பர்ச்சேஸ் பண்ணும் போது சந்தையிலே ஒரு காற்றடிக்கும். அந்த காற்று அவனை தடவி கொண்டு செல்லும். அவன் பொருட்களை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வருவான். மனைவி பார்த்து விட்டு சொல்லுவார், மாஷா அல்லாஹ், நீங்கள் போகும்போது இருந்ததை விட உங்களுடைய அழகு அதிகரித்திருக்கிறது. இதெல்லாம் யதார்த்தம். இந்த உலகத்தில் கணவனுக்கு மனைவி பொய் சொல்லுவது, மனைவிக்கு கணவன் பொய் சொல்லுவது போன்ற நடிப்பு கிடையாது. உண்மையாகவே இவனுடைய அழகை பார்த்து மனைவி பிரமித்து போகிறாள். இவன் பார்க்கிறான், வீட்டில் இருந்த மனைவி அவளும் மிக அழகாக மாறி இருக்கிறாள். போக போக அழகு கூடிக்கொண்டே இருக்கும்.
இரண்டு பேருமாக சும்மா சுற்றுவோம் என்று வெளியே வருவார்கள். ஆற்றங்கரை ஓரத்திற்கு செல்லுவார்கள். பெஞ்சுகளிலே உட்காருவார்கள். மனைவியுடைய மடியிலே கணவன் தூங்குவான். இனிமையான குரலிலே அந்த மனைவி பாடல்கள் பாடுவார். இந்த உலகத்தில் யாராவது நல்ல முறையில் வாழ்ந்தால் மனிதனுக்கு காழ்ப்புணர்வு வந்துவிடும், பொறாமை வந்துவிடும். அங்கே அது கிடையாது. வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில்லின், அவர்களுடைய உள்ளங்களில் உள்ள அனைத்து கசடுகளையும் நாம் எடுத்து விடுவோம். எல்லாரும் பியூரா தான் பார்ப்பாங்க. சிரிப்பு யதார்த்தமான சிரிப்பாக இருக்குமே தவிர உள்ளத்தில் வஞ்சகத்தை வைத்துக் கொண்டு உதட்டினால் சிரிக்கிற சிரிப்பாக அது இருக்காது. இப்படி சோடிகள் அங்கும் இங்கும் போய் வந்து கொண்டிருப்பார்கள். கணவனும் மனைவியும் பெஞ்சிலே உட்கார்ந்திருக்கிறார்கள். அங்கே அவர்கள் உட்கார்ந்திருக்கும் போது அந்த சீன்ஸ், அங்கிருக்கிற அந்த காட்சிகள், அதை அனுபவித்துக் கொண்டு மனைவியுடைய பாடலை இனிமையான குரலில் அவன் கேட்டுக்கொண்டிருக்கும் போது பறவைகள் பறந்து செல்லும். இரண்டு பேரும் நினைப்பார்கள், அல்லது ஒருவர் நினைப்பார், இந்த பறவையை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டால் எப்படி இருக்கும் என்று. உடனே அந்த பறவை ஃப்ரை ஆகி அவர்களுக்கு முன்னால் வரும். அந்த பறவை ஃப்ரை ஆகி முன்னால் வரும். மனைவியுடைய மடியிலே படுத்துக்கொண்டு பழங்கள் நிறைந்த மரத்தை நிமிர்ந்து பார்க்கிற இந்த மனிதன் இதை சாப்பிட்டால் எப்படி இருக்கும் என்று நினைக்கிற போது அந்த மரத்தின் கிளைகள் வளைந்து அவனுடைய வாய்க்கிட்டே வரும். யா அல்லாஹ். இது மட்டுமல்ல, அங்கே அவர்கள் பார்க்கிற அற்புதமான இன்னும் ஒரு காட்சி என்னவென்றால், அங்கே சிறுவர்கள் சுற்றி வந்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான் நபியை பார்த்து, நீ அவர்களை பார்த்தால் என்ன நினைப்பீர் என்றால் முத்துக்கள் என்று நீ நினைப்பீர். அந்த அளவுக்கு அழகிய சிறுவர்கள் அங்கே ஓடி வந்து கொண்டிருப்பார்கள், விளையாடி கொண்டிருப்பார்கள். இந்த சுவர்க்கத்தில் உள்ள இன்பங்களை அனுபவிப்பதற்கு நமக்கு தரப்படக்கூடிய கெப்பாசிட்டி, இந்த உலகத்தில் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு சாப்பிட்டோம்னா முடிஞ்செல்லாம், எல்லாமே ஒரு லிமிட். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சுவர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் அங்குள்ள இன்பங்களை அனுபவிப்பதற்காக வேண்டி தெளிவாகவே சொல்கிறார்கள், உண்பது, குடிப்பது, இச்சை கொள்வது, உடலுறவு கொள்வது போன்றவற்றில் ஒவ்வொரு மனிதனும் 100 பேருடைய பலத்தை கொடுக்கப்படுவான். என்ஜாய் பண்ணுங்க.
இப்ப சுவர்க்கம் என்பது இதுதான் சகோதர சகோதரிகளே. குர்ஆனும் ஹதீஸும் சொன்ன ஒரு சின்ன ஒரு பகுதியை உங்களுக்கு இந்த இடத்திலே நான் கொண்டு வந்து காட்டியிருக்கிறேன்.